வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வீடுகளில் மழைநீர் சேகரிக்கும் பழக்கம் இருக்கிறதா என்பது குறித்து திருவாரூர் திருத்துறைப்பூண்டி பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
வீடுகள் தோறும் மழைநீர் சேகரிப்பு இல்லாததன் காரணமாக ஒட்டுமொத்த மழை நீரும் வீணாக போய்விடுகிறது, கடலில் கலக்கிறது. எதிர்கால சந்ததியினருக்கு நாம் சேமிப்பு என்று ஒன்று உருவாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு நீர் ஆதாரத்தை உருவாக்க வேண்டும். அதற்கு அடிப்படை என்பது இந்த மழைநீர் சேகரிப்பு.
வடகிழக்கு பருவமழையை தீவிரப்படுத்துறதை வந்து பாக்குறதுக்கு முன்னாடி அனைத்து வீடுகளிலையும் அனைத்து அரசு அலுவலகங்களிலையும் மழைநீர் சேகரிப்பு தொட்டி திட்டம் கண்டிப்பாக கட்டணும். அதுக்கான அதிகாரிகள் வந்து அதை ஆய்வு செய்து தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து தலைமுறை கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் மறந்துட்டாங்கன்னா என்ன காரணம்னாக்கா போதிய விழிப்புணர்வு இல்லை. இப்ப இப்ப வடகிழக்கு பருவமழை வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த நேரத்துல நம்ம வந்து தண்ணியை நம்ம மிச்சப்படுத்தி வச்சுக்கிட்டாதான் கோடை காலத்துல வந்து நம்மளுக்கு குடிநீர் பற்றாக்குறை இல்லாம கிடைக்கும். இதை வந்து இந்த அரசா இந்த அரசு விழிப்புணர்வு, மக்களுடைய விழிப்புணர்வு ஏற்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வடகிழக்கு பருவமழை தீவிரம் எடுத்துள்ள நிலையில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை எங்காவது பார்க்க முடிகிறதா? மழைநீர் சேகரிப்பை மக்கள் மறந்துவிட்டார்களா? அதற்கு காரணம் என்ன என்பது குறித்து திருத்துறைப்பூண்டி மக்கள் அளித்த பதிலை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.